ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு சுத்தி பார்க்க போயிருந்தோம். போயிட்டு வரும்போது வேன்ல நல்லா ஆட்டம் போட்டுட்டு வந்துட்டு இருந்தோமா. என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஆடுன ஆட்டத்துக்கு எல்லாருக்கும் நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே டிரைவர் அண்ணன்ட்ட போய், அண்ணா ஒரு ஹோட்டலா பார்த்து நிப்பாட்டுங்கண்ணா, சாப்பிட்டு போயிருவோம்ண்ணே அப்படின்னமா. அண்ணனும் சரிப்பா அப்படின்ட்டு ரோட் சைடு இருக்க ஒரு ஹோட்டல் பக்கம் வண்டியை நிப்பாட்டினாங்க. அங்க போனா அழைப்பிதழ்கள்லாம் பயங்கரமா இருந்துச்சு. 1, 2, 3, 4ன்னு 4 பேர்கிட்ட வாங்க தம்பி வாங்க தம்பி அப்படின்ட்டு இருந்தாங்களா. சரி அண்ணனுங்க பாசமா கூப்பிடுதாங்க, இங்கேயே போயிருவோம் அப்படின்ட்டு போயிட்டோம். நம்ம பசங்க எல்லாரும் இட்லி தோசை சப்பாத்தின்னு ஆள் ஆளுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டு அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு இருந்தானுங்க. நான் இன்னொரு 3 பேர் நைஸ் வெங்காயம் சொல்லியிருந்தோம். அண்ணனும் வெங்காயம் தக்காளி நறுக்கி அதை கல்லுல போட்டு வதக்கி மாவு எடுத்து கல்லுல ஊத்தி அப்படியே நறுக்குன வெங்காயம் தக்காளியை மேல்டாப்ல பரபரன்னு தூவி அதை அப்படியே அலேக்கா மடிச்சு சுட சுட நம்ம டேபிள் கொண்டு வந்தாங்க. அதை அப்படியே ஓபன் பண்ணி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெங்காயம் தக்காளி வதக்கினாங்களே அந்த வாசனை அப்படியே மூக்க தொலைக்கும். அதை தேங்காய் சட்னில கொஞ்சம் சாம்பார்ல கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட் நம்ம ரோட்டு கடைங்களை பத்தி சொல்லவங்க வேணும். ஆப்வியஸா அருமையா இருந்தாப்ல. இந்த கடை புனலூருக்கு போற வழியில இருக்கு. போனீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இனிமே டாடா.